வாழ்க வளமுடன். இன்றைய நாள் 2/2/2019, விளம்பி வருடம் தை மாதம் 19ஆம் தேதி. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. சனிக்கிழமை நல்ல நேரம் மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கீழ்நோக்கு நாள். பிரதோஷம். ராகுகாலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் 6:36. கரணம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. திதி இன்று இரவு 11:08 வரை திரியோதசி, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் இன்று முழுவதும் பூராடம். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் மிருகசிரிஷம் திருவாதிரை. மருத்துவ குறிப்பு: ஜீரகம் அரைத்து சாப்பிட்டால் ஜீரண சக்தியை அதிகமாக்கவும் குடலில் உள்ள வாயுவை வெளியேற்றவும் உதவுகிறது. மகா சனி பிரதோஷம் பற்றி சில குறிப்புகள். சிவபெருமானை நாம் தினமும் வணங்குகிறோம். ஆனால் பிரதோஷ காலத்தில் ஆலயத்திற்கு சென்று வணங்குவது சிறந்த பலனை அளிக்கும். எல்லா சனி பிரதோஷங்களையும் தொடர்ந்து சேவித்து வருதல் நல்லதாகும். எல்லா பிரதோஷங்களையும் விட சனிக்கிழமை வரும் பிரதோஷம் சனி பிரதோஷம் என்று சிறப்பாக கூறப்படுகிறது. அதுவே கிருஷ்ணபட்சத்தில் சனிக்கிழமையில் வந்தால், அதாவது தேய்பிரையில் வந்தால் மகா பிரதோஷம் என்று வழங்கப்படுகிறது. சாதாரண பிரதோஷ நாளில் சிவாலயம் சென்று வழிபட்டால் ஒரு வருடம் நாம் கோயிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்த பலன் கிடைக்கும். ஆனால் சனி பிரதோஷத்தன்று அவ்வாறு வழிபடும் போது 5 வருடம் ஆலய வழிபாடு கோவிலுக்கு சென்ற பலன் கிடைக்கும் என்பது ஒரு நம்பிக்கை. நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை கூறியபடியே பிரதோஷ காலத்தில் சிவபெருமானையும் பார்வதி தேவி அம்பாளையும் தரிசித்து கண்ணீர் மல்க வழிபட்டால் சகலவிதமான நன்மைகளும் கிடைக்கும். முக்கிய குறிப்பு: தீபாராதனையை நந்தியின் 2 கொம்புகளுக்கு இடையே பார்த்து தரிசிக்க நம் தோஷங்கள் நீங்கி நன்மை உண்டாகும்.
மேஷம் செவ்வாய் பகவான். காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
மேஷ ராசி நேயர்களே, பொருள் வரவுகள் அதிகமாகி சந்தோஷம் கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவீர்கள். முயற்சிக்கேற்ற லாபம் கிடைக்கும். மற்றவர்களின் ஒத்துழைப்பால் வியாபாரத்தில் அதிக வருமானம் கிடைக்கும். வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். அஸ்வினி வளமான நாள். பரணி நினைத்தது நடக்கும். கிருத்திகை வருமானம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
ரிஷபம் சுக்ர பகவான். காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷப ராசி நேயர்களே, மன வலிமையுடன் செயல்பட்டு நினைத்ததை செயல்பற்றுவீர்கள். தேக நலனில் அக்கறை தேவை. மாணவர்களுக்கு படிப்பில் சிறு தடைகள் ஏற்படலாம். மற்றவர்களுடன் நெருங்கி பழகுவீர்கள். மேலதிகாரியிடம் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கிருத்திகை ஜெயம் கிடைக்கும். ரோகிணி நெருக்கம் ஏற்படும். மிருகசிரிஷம் பொறுமை தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களே, குழந்தைகளின் மீது அக்கறை தேவை. வெளிநாடு செல்ல சில தடைகள் ஏற்படலாம். நல்ல செய்திகளால் நல்ல செலவுகள் ஏற்படலாம். உள்ளத்தில் தோன்றும் தேவையற்ற சிந்தனைகளால் கவலைகள் ஏற்படும். மற்றவர்களின் செயல்பாடுகளை குறை சொல்வதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிருகசீரிஷம் நிதானம் வேண்டும். திருவாதிரை நல்ல செலவுகள் ஏற்படும். புனர்பூசம் பொறுமை தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடக ராசி நேயர்களே, வேலையில் உள்ளவர்கள் மற்றவர்களிடம் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. பணியில் உள்ளவர்கள் பொறுமையுடன் செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகளை நீக்கி வெற்றி காண்பீர்கள். ஆலய தரிசனம் செய்வீர்கள். இறைப்பணிக்காக நன்கொடை அளித்து மகிழ்வீர்கள். சித்தர்களின் தரிசனம் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். புனர்பூசம் விட்டு கொடுத்து செல்லவும். பூசம் பொறுமையுடன் செயல்படுவீர்கள். ஆயில்யம் தரிசனம் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்ம ராசி நேயர்களே, அலுவலகம் தொடர்பான விஷயங்களில் பொறுமை தேவை. எடுத்த காரியத்தில் சில தடைகள் ஏற்படலாம். கப்பல் துறையில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றமான சூழ்நிலை அமையும். மற்றவர்களிடம் பேசும்போது கவனத்துடன் பேசுவது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலும் ஜாக்கிரதையாக செயல்படுவது நன்மையே அளிக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகம் பொறுமையுடன் செயல்படவும். பூரம் நிதானம் தேவை. உத்திரம் ஜாக்கிரதையாக இருக்கவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னி ராசி நேயர்களே, வீடு கட்டுவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். சொந்தங்களிடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கி நெருக்கம் உண்டாகும். தாய் ஒத்துழைப்பால் நல்லது நடக்கும். வயதானவர்களிடம் முக்கிய முடிவுகளை கேட்டு செயல்படுவது நல்லது. வியாபாரத்தில் உங்கள் உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். புகழ் உண்டாகும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் வளமான நாள். ஹஸ்தம் புகழ் கிடைக்கும். சித்திரை முன்னேற்றம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, பொருள்களை உபயோகப்படுத்தும் போது நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது ஜாக்கிரதையாக செல்லவும். வேலையில் உள்ளவர்களுக்கு வேலை சுமை கூடும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல நாளாக அமைகிறது. உள்ளத்தில் புதிய சிந்தனைகள் வெளிப்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். சித்திரை சிந்தனைகள் வெளிப்படும். சுவாதி நிதானம் வேண்டும். விசாகம் வேலை சுமை கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் நட்பு வட்டாரங்களினால் நல்ல வளமான சூழல் ஏற்படும். அலைச்சல்களால் லாபம் கிட்டும். சொந்தங்களின் வருகையால் சந்தோஷம் அதிகமாகும். வேலை தொடர்பாக உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். விசாகம் ஒத்துழைப்பான நாள். அனுஷம் முன்னேற்றம் கிடைக்கும். கேட்டை வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, கணினி தொடர்பான விஷயங்களில் வளமான நிலை ஏற்படும். தன வரவுகள் அதிகமாகும். வியாபாரத்தில் வளர்ச்சிகள் அதிகமாகும். காலதாமதமாக இருந்த பொருள் வரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மற்றவர்களின் முன்னிலையில் உங்களின் மதிப்பு மரியாதை அதிகமாகும். வேலையில் உள்ளவர்களுக்கு கடமைகள் அதிகமாகும். வளர்ச்சிகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். மூலம் ஒத்துழைப்பு கிடைக்கும். பூராடம் லாபம் கிடைக்கும். உத்ராடம் மேன்மை உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, வியாபாரம் தொடர்பான சிந்தனைகள் வெளிப்படும். தேக நலனில் அக்கறை தேவை. உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். வியாபாரத்தில் புதுவித அனுபவங்களை கையாளுவீர்கள். அலைச்சல்களால் சந்தோஷம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். உத்ராடம் சிந்தனைகள் வெளிப்படும். திருவோணம் சந்தோஷமான நாள். அவிட்டம் நினைத்தது நடக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்ப ராசி நேயர்களே, வியாபாரத்தில் செய்யும் புதுவித அனுபவங்களால் வருமானம் அதிகமாகும். சொந்தங்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இடம் தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றமான நிலை ஏற்படும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அவிட்டம் நினைத்தது நடக்கும். சதயம் நெருக்கம் உண்டாகும். பூரட்டாதி சந்தர்ப்பம் கிடைக்கப் பெறுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீன ராசி நேயர்களே, எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். வழக்குகள் சாதகமாக சில தடைகள் ஏற்படலாம். சகோதரர்களிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வேலை செய்யும் இடங்களில் வளர்ச்சியான நிலை ஏற்படும். அமைதியுடன் செயல்படுவதால் நீங்கள் நினைத்தது நடக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். பூரட்டாதி தடைகள் ஏற்படும். உத்திரட்டாதி வளர்ச்சியான நாள். ரேவதி வெற்றிகள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா உங்க கமெண்ட்டுங்களை எங்களுக்கு பதிவுகள் பண்ணுங்க.